பிரைஸ் லார்ட், மரியே வாழ்க. இன்னைக்கு நவம்பர் டுவெண்ட்டி செவன்த், ரொம்ப முக்கியமான நாள். நம்ம மாதா, அதாவது மிராக்லஸ் மெடலியன் மாதா, பதக்க அன்னை திருக்காட்சி கொடுத்த நாள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மிராக்லஸ் மெடலை பற்றி தெரியும். பட் ஒரு திருக்காட்சியின் வழியாக எதற்காக அந்த மெடல் கொடுக்கப்பட்டது, அதை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இங்கே இருக்கிறவங்க தான் Our Lady of Miraculous Medal, அதாவது பதக்க அன்னை இவங்க தான். இவங்க ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மெடல் மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் வந்து மாதா வந்து உலகத்தின் மேலே நின்றுட்டுருப்பாங்க, கையை இப்படி விரித்து கிரேசஸ் அருள் கொடுத்துட்ருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன சின்ன இருதயம் இருக்கும், மாதாவின் மாசற்ற இருதயம், இயேசுவின் திரு இருதயம். அதை மேலே எம்முன்னு இருக்கும், அதாவது மரியன் அப்பாரிஷன் கிராஸ் இருக்கும். அதாவது சே மாதா வழியாக இயேசுவை சென்றடைகிறதுக்கு ஒரு வழிங்கிறது தான் அந்த அடையாளம். அப்புறம் எதற்காக மாதா வந்து மெடலை கொடுத்தாங்க அப்படின்னா, கேத்ரீன் லேபர்னு ஒரு சிஸ்டர், அழியா உடல் கொண்ட புனிதர் அவங்க. அவங்க உடல் இன்னும் அடியில் ஃப்ரான்ஸில் பாரிஸில் ரூதிபாக்குங்கிற இடத்துல மாதா வந்து திருக்காட்சி கொடுத்தாங்க அந்த சிஸ்டருக்கு. அவங்களோட உடல் உடல் இன்னும் அழியாமல் இன்னும் அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்படியே இருப்பாங்க. இவங்க தான் கேத்ரீன் லெபோர், அவங்களோட உடல் அந்த சபையில் வந்து காட்சி கொடுத்தாங்க. எதற்காக? ஏற்கனவே உத்திரியம் சொல்லி ஒன்று இருந்துச்சு. ஆனால் உத்திரியம் வந்து பல பல காரணங்களுக்காக மறுதளிக்கப்பட்டு போடாமல் நம்ம நம்ம எல்லாம் அசால்ட்டாக விட்டுட்டோம். ஆனால் எல்லாருமே அதை போட்டுக்கணும், பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தான் மாதா திரும்பியும் தாய்மையோடு திரும்பியும் திருக்காட்சி கொடுத்து இந்த சிஸ்டர் வழியாக சொன்னாங்க, ஒரு மெடலை வந்து வடிவமைன்னு சொல்லி மாதாவே எப்படி வரணும்னு சொல்லி அந்த மெடலில் வந்து இப்படி இப்படி எம் வரணும், ஒரு பக்கம் மாதா பதக்கம் வரணும், ஸ்டார்ஸ் இருக்கணும்னு சொல்லி எல்லாமே வடிவச்சு அந்த பண்ணாங்க. என்னத்துக்குன்னா, அதாவது உத்திரியம் போடாதவர்கள் அட்லீஸ்ட் இந்த மிராக்லஸ் மெடல், இவங்க தான் அந்த மிராக்லஸ் மெடலோட அன்னை. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நட்சத்திரங்கள் இருக்கும் பின்னாடி. ஸோ உத்திரியம் போடாதவங்க கூட இந்த மிராக்லஸ் மெடலை போட்டு பாதுகாப்படைஞ்சுக்கோங்க. அதாவது இந்த எப்படி வந்து உத்திரியத்துக்கு வந்து சில பாதுகாப்பெல்லாம் இருக்குது, அது மாதாவோட உடை. அதே போல் இந்த உத்திரிய மாதிரியே இந்த மிராக்லஸ் மெடல் போட்டிருந்தோம்னா இது செயின்லேயே கோத்துக்கலாம். ஸோ போட்டிருந்தோம்னா நம்மளை வந்து துர்மரணம் ஏற்படாது, மாதாவோட பாதுகாப்பு இருக்கும், பிளேக் அந்த மாதிரி பெரிய பெரிய நோய்கள் கூட தாக்காதுன்னு சொல்லி மாதா வாக்கு கொடுத்தாங்க. இன்னொன்று பெருசு பார்த்திங்கன்னா, மாதா காலுக்கடியில் எண்ணத்தை மிதிச்சிட்ருக்காங்க, பாம்பை மிதிச்சிட்ருக்காங்க. இந்த திருக்காட்சியில் தான் உலகத்தை வந்து கையிலையும் வச்சுருப்பாங்க. ரெண்டு இருக்கும், ஒன்று இந்த மெடலோடு இருப்பாங்க, இன்னொன்று வந்து உலகத்தை கையில் இப்படி உலக உருண்டைய குளோப உலகத்தை கையில் பிடிச்சிருக்க மாதிரி ஒரு இது இருக்கும். அது என்னன்னா, உலகம் முழுவதையும் பாதுகாக்கிறேன் சாத்தானுடைய டெம்டேஷன்லேருந்து, அதாவது சாத்தானுடைய ச கிரியையிலிருந்து.
தப்பிக்க வைக்கிறதுக்காக நான் வந்து காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு அந்த உலகத்தை கையில் வச்சுருக்கிறது கீழே பார்த்தீங்கன்னா காலுக்கடியில் பாம்பை மிதிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம இதைப்படி பாம்புனா சாத்தான், சாத்தானை நான் மிதிக்கிறேன். அதாவது பழைய ஈவ் ஓல்டில் வந்து பழைய ஏற்பாட்டில் வந்து ஈவ் வந்து வாஸ் டெஸ்டட் பை சாட்டன், அதாவது பாம்புனால ஏமாற்றப்பட்டாங்க. ஆனால் இந்த புதிய ஈவ் நம்ம மாதா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாம்பை மிதிச்சுட்டு நம்மளை வந்து பாவத்திலிருந்து காப்பாற்றுறேன், சாத்தானுடைய திட்டத்திலிருந்து முறியடித்து நான் காப்பாற்றுறேன். பட் அதுக்கு கண்டிப்பாக எல்லாரும் இந்த மிராக்லஸ் மெடலை போடுங்கன்னு திருக்காட்சி சொன்னாங்க. அந்த அம்மா சொன்ன மாதிரியே அந்த கேத்ரின் லேபர் அம்மா வந்து மிராக்லஸ் மெடலை வந்து வடிவமைச்சு நிறைய பேருக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த நவம்பர் இருபத்தி ஏழு தான் அந்த மாதா ரெண்டாவது த திருக்காட்சி கொடுத்த நாள். இன்றைக்கு பயங்கர விசேஷமாக ரூதிபாக்கில் பார்த்திங்கன்னா பயங்கர கொண்டாட்டமாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். நாமளும் எல்லோருமே இந்த மிராக்லஸ் மெடலை அணிந்து கொண்டு அந்த அன்னையின் பாதுகாப்போடு சாத்தானின் தூண்டுதலிருந்து அவருடைய செய்கையிலிருந்து நம்ம தப்பிச்சு ஆண்டவர் பால் தைரியமாக பத்திரமா இருப்பதற்காக இந்த அன்னையிடம் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் ஒப்பு கொடுப்போம். இங்கே இருக்கிறது தான் அந்த மெடல். பார்த்தீங்கன்னாவே இதில் நல்லா தெரியும், அப்படியே ஃபுல்லாக அந்த அம்மா இருப்பாங்க. இதுதான் அந்த மெடலோடைய ஒரிஜினல் வேர்ஷன். இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து அந்த அழியா உடல் கொண்ட கேத்ரின் லேபரம்மாவுடைய ஆடை திருப்பண்டம் ரெலிக்கு இங்கே இருக்குது. அதையும் நீங்கள் அப்புறம் பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருமே இன்றைக்கு இந்த திருநாளில் இந்த பதக்க அன்னையிடம் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து உலகத்திற்காகவும் நம்ம திருச்சபைக்காகவும் மக்கள் அனைவருக்காகவும் இந்த அன்னையிடம் வேண்டிக் கொண்டு நாம் இன்றைய நாளில் இந்த திருவிழாவில் நம்மையும் ஒப்பு கொடுத்து இந்த அன்னையிடம் சரணடைவோம். ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கப்படுவோம். மரியே வாழ்க. God bless you. Mama loves you all.